நகரத்தார் பெருமக்களுக்கு இனிய மதிய வணக்கம். காசியில் நாம் கட்டிக்கொண்டிருக்கின்ற புதிய சத்திரத்தில் எட்டாவது மாடிக்கு தரைதளம் அமைக்கின்ற நிகழ்வு திருப்பணிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஹோலி காரணமாக சற்று மூன்று நாட்கள் திருப்பணிகளில் சுணக்கம். இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் நினைத்தபடி இந்த எட்டாவது மாடிக்கு உண்டான சிமெண்ட் கான்கிரீட் தளம் அமைக்கின்ற நினைவு இனிதே துவங்கப்பட்டு இருபத்தி இரண்டாம் தேதி நிறைவடைந்துவிடும். எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரின் அருளோடும் நகரத்தார் பெருமக்களின் ஆசீர்வாதத்தோடும் நன்கொடைகளை வாரி வழங்கிய கொடை வள்ளல்களுக்கும் காசி விஸ்வநாதர் எல்லா அருளையும் வளத்தையும் நலத்தையும் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்தாவது மாடிக்கு கான்கிரீட் போடுகின்ற நிகழ்வு இனிதே நிறைவடைய உள்ளது. நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இனிய விழாவில் சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பின்புறத்தில் தெரிகின்றதுதான் ரோப் கார், அதாவது வாரணாசி ரோப் கார் டிவிஷனுடைய ஒரு டவர். அது நமது சத்திரத்திலிருந்து ஐம்பது மீட்டர் அருகாமையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.